Tuesday, the Gospel of the Day. Learn to do good. Isaiah chapter 1, verse 17. One of the spiritual pillars of Lent is almsgiving. Almsgiving is not only reaching deep into the pocket, but also giving our time and being with the people. There are many out there who want someone to listen to them. To do good is also to stand for what is right in the eyes of the Lord and defend the defenseless and those who don't have a voice. In caring for ourselves, we might override others. There is your brother naked and crying, and you stand confused over choice of floor covering. Saint Gregory of Nyssa.
பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார். அன்பை வளர்க்கும் உறவாய் இயேசு தன்னை ஈந்தாருணவாய். அன்பை வளர்க்கும் உறவாய் இயேசு தன்னை ஈந்தாருணவாய். பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார். தொட்டதும் தீர்ந்தது தொழுநோய், சொல்லை கேட்டதும் அகன்றது அலகை. அழைத்ததும் பிறந்தது மாற்றம், அவர் ஜெபித்ததும் வந்தது உயிரே. மன்னிப்பும் தந்தது மகிழ்ச்சி, மன்னிப்பும் தந்தது மகிழ்ச்சி. அதை உணர்ந்ததும் கனிந்தது வாழ்வே. பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, தவக்காலம் இரண்டாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். இந்த தவக்காலத்தில் தொடர் கருத்துக்கள் உபயங்கள் செய்கின்ற அனைவரின் நலனுக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். நம் ஆண்டவரின் அறிவுரையை கேளுங்கள், அவர் தம் கட்டளைக்கு செவிசாயுங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிலிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். ஆண்டவர் தாமே இதை கூறினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறைகளை வெறுக்கின்றீர்கள், என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களை போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுதும் உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன்னே ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது, மறைநூலறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பலுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன் வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். மக்கள் மறைநூல் வாசகப்பட்டைகளை அகலமாக்குகிறார்கள், அங்கியின் குற்றங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவார், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Anyone who raises himself will be humbled, and anyone who humbles himself will be raised. தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. இறைவனுடைய அருளை பெற தாழ்த்தி வினையேன் அழுதால், யாரெல்லாம் ஆண்டவரிடம் அழுது தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பை இறைஞ்சுகிறார்களோ, ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும், தாவீதின் மகனே என் மீது இரங்கும், ஏறெடுத்தும் பார்க்க துணியாமல் பாவி என் மேல் இரக்கமாயிரும் என்றெல்லாம் வேண்டியவர்கள்தான் இறைவனுடைய அருளை பெற்றார்கள், இரக்கத்தை பெற்றார்கள், மன்னிப்பை பெற்றார்கள், குணம் பெற்றார்கள்.
நீரில் மூழ்கும் போது பொருள் மேல் ஆசை, நிலையான கரையில் வந்தால் நிலமேல் ஆசை. ஆகவே இந்த ஆசை என்பது கொஞ்சம் நாம் நிலையாக இருக்கும் பொழுது உடனே அடுத்ததற்கு தாவுகிறோம். ஒரு பெரிய பணக்காரன் கப்பலில் செல்லும் பொழுது கப்பல் ஆட்டம் காணுகிறது புயற்காற்றினால், எங்கே மூழ்கி விடுவோமோ என்று பயம். ஆகவே இவ்வளோ சொத்து பத்து இருந்து என்ன பிரயோஜனம்? ஆகவே உடனே வேண்டிக்கிட்டான், முட்டி போட்டு, ஆண்டவரே கடவுளே, நான் காப்பாற்றப்பட்டால் என் வீடு ஒன்று பெரிய வீடு இருக்குது, பணக்கார வீடு, அது என்னத்துக்கு, அதை விற்று நான் கடவுளுக்கு கொடுத்துருவேன், என்னை காப்பாற்றினா போதும். வேண்டிய 5வது நிமிஷத்துல புயல் நின்று போச்சு. உடனே பாருங்க இந்த குரங்கு மனசு, ஐயையோ இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு வேண்டி இருக்க கூடாதா, கொஞ்சம் அவசரப்பட்டு வேண்டிட்டேன்னா அப்பவே ஆட்டம் கண்டுடுச்சு. தான் நேர்ந்து கொண்டதை எப்படியும் செயலாற்ற வேண்டும். பேப்பரில் ஆடு கொடுத்தான், என்கிட்ட ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டோடு சேர்ந்து ஒரு பூனை இருக்குது, அந்த பூனையை வாங்கினா தான் வீட்டை நான் கொடுப்பேன் அப்படின்னு விளம்பரம் கொடுத்துட்டான். ஏலம் கொடுக்குற சமயத்தில் சொன்னான், வீட்டினுடைய விலை 15 லட்சம் ரூபா, ஆனால் வீட்டுக்கு நீங்கள் 10,000 ரூபா கொடுத்தா போதும், மீதி காசை கொடுத்து பூனையை வாங்கிக்கணும், வீடு என்னவோ 10,000 தான் அப்படின்னு சொல்லி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோழி குருடா இருந்தால் என்ன, குழம்பு ருசியாக தானே இருக்கும். அந்த மாதிரி இவன் கம்மியான விலைக்கு பூனையை விற்றா என்ன, யானையை விற்றா என்ன, நமக்கு வீடு நல்லா தானே இருக்குது, வாங்கிக்கலாம் என்று வீட்டை வாங்கிக்கிறாங்க, பூனையும் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் தான் பாருங்க நம்பால் என்ன சொல்றான், கடவுள்கிட்ட பேரம் பேசுறான். கடவுளே, நான் சொன்ன சொல்ல காப்பாற்ற விரும்புறேன், வீடு வித்த காசு உனக்கு, பூனை வித்த காசு எனக்கு. இந்த ஆசை இருந்தா இப்படித்தான் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதை தன்வயப்படுத்தி கொள்வதுதான் மனிதனுடைய ஒரு இயல்பு. நீரில் மூழ்கும் போது பொருள் மேல் ஆசை, நிலையான கரையில் வந்தால் நிலமேல் ஆசை. Take care not to perform righteous deeds in order that people may see them. மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். விளம்பரம். முன்பெல்லாம் கோயிலுக்கு டியூப்லைட் கொடுத்தாங்கன்னா டியூப்லைட்ல போட்டிருப்பாங்க, அந்தோணி சாமி உபயம். இப்போ அதெல்லாம் இல்லை. அது மட்டுமல்ல, நிறைய பேர் சொல்றாங்க, வந்து கொடுத்துட்டு விளம்பரம் வேண்டாம், சொல்லாதீங்க, எங்கள் பேர் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நல்ல உள்ளம், நன்றாக பண்படுத்தப்பட்ட உள்ளம். மக்கள் பார்க்க வேண்டும் என்று அல்ல, விளம்பரத்திற்காக அல்ல. என்னுடைய மனது, என்னுடைய குடும்பம், என்னுடைய உள்ளம் ஆண்டவருக்கு அர்ப்பணம், ஆகவே அதை நான் செய்கிறேன். சிறந்த உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம், மனத்துக்கண் மாசிலநாதல், இவைகள் எல்லாம் நல்ல விழுமியங்கள்.
The different kinds of Pharisees. பரிசேயர்களில் எத்தனை வகை பாருங்கள். ஒன்று த ஷோல்டர் பாரிசி, ரெண்டு வெயிட் லிட்டில் பாரிசி, மூன்று ப்ரூயிஸ்ட் ஆர் ப்ளீடிங் பாரிசி, நாலு ஹம்பேக்ட் த ட்ரம்பிளிங் பாரிசி, ஐந்து எவர் ரெக்கனிங் பாரிசி, ஆறு டிமிட் பாரிசி, ஏழு காட் ஃபியரிங் பாரிசி. பரிசேயர்கள் பலவிதம். ஒன்று தோல் குலுக்கும் பரிசேயர். எதுவும் எனக்கு தெரியாது. இந்த பிரெஞ்சுக்காரங்க தோல் குலுக்குவாங்க. ஜெனசெப்பா அவங்களுக்கு தெரியுமா? ஜெனசெப்பா அவ்வளோதான், ஒன்று தீர்ந்து போச்சு. இந்த ரோடு எங்கே போகுதுங்க? ஜெனசெப்பா, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்களா ஜெனசெப்பா அப்படின்னா I don't know, எனக்கு தெரியாது. தோல் குலுக்கும் பரிசேயர்கள். கொஞ்சம் பொறு பரிசேயர்கள். கொஞ்சம் வெயிட் வெயிட் லிட்டில், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரேன். நான் பிரான்ஸுக்கு 2 தடவை போனேன். முதல் தடவை ஒன்றுமே தெரியாது, ரெண்டாவது தடவை போகிறப்ப கொஞ்சம் தெரியும். அந்த அனுபவம் என்ன காட்டுகிறது என்றால், பிரெஞ்சு புஸ்தகம்லாம் நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தேனே, தியாலஜி புஸ்தகம்லாம் பெரிய செமினார் இருக்கும்போது, ஆகவே பிரான்ஸ் போனால் ஒப்பேத்திக்கலாம் அப்படின்னு போனால் அவங்க பேசுகிற பேச்சு ஒன்று கூட புரியல, என்னாலையும் ஒன்றும் பேச முடியல. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு இங்கிலீஷில் கேட்டால் சின்னசெப்பான்னு போயிட்டே இருப்பாங்க. ஓட்ட பிரெஞ்சில் பொட்லர் பிரெஞ்சில் அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, உடனே வாங்க ஏன் வியன் வியன் அப்படின்னு சொல்லி அப்படியே கரிசனம் கட்டிக்கிட்டு வருது, கட்டு சோறு விட்டுட்டு வந்து கையை பிடிச்சி கூட்டி கொண்டு போய் இப்படி கோ அப்படின்னு பிரெஞ்சில் பேசுவாங்க. பிரெஞ்சில் 2 வார்த்தை பேசினோடனே அவனுக்கு அப்படியே புலக ஆங்கிதம். கொஞ்சம் பொறு பரிசு. காயப்பட்டு ரத்தம் கசியும் பரிசேயர்கள். யாரும் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு பரிசேயர்கள். ஏன் ஏறெடுத்து பார்த்தாங்கன்னா யாராவது பெண்கள் வந்துடுவாங்க, பெண்களை பார்க்கக்கூடாது, ஆகவே நான் பார்க்க மாட்டேன் வேறு வழி அப்படின்னு தலையை நட்டுக்கிட்டே போய் இடிச்சுக்கிட்டு மோதுகிற பரிசேயர்கள். குனிந்து நடக்கும் வளைந்த முதுகு, குனிஞ்சு நடந்து நடந்து அவன் முழுக வளைஞ்சு போன பரிசேயர்கள். எப்பொழுதும் கணக்கு பண்ணும் பரிசேயர்கள். எது எடுத்தாலும் கணக்கு, இதுனா அப்படி ஆதாயம் அனுகூலம், அது கடவுளாக இருந்தாலும் சரிதான் என்று அந்த நாணயம் மாற்றுவோர், அந்த வரி வசூலிப்போர் எல்லாம் இருந்தாங்க இல்லையா, எல்லாம் கணக்கு பண்ணுகின்ற பரிசேயர்கள். பயந்த சாது பரிசேயர் நல்லா தெரியும் நமக்கு. அரிமத்தையா, சூசை, நிக்கோதேமோ, இவங்கெல்லாம் பயந்தவர்கள், சாதுவானவர்கள். பேசுற பேச்சு கூட மற்றவங்களுக்கு கேட்காது, அப்படியே அமைதியா இருந்தவங்க, அவங்களும் பரிசேயர்கள் தான். எத்தனை வகை பாருங்கள். கடைசியில கடவுள் பயம் கொண்ட பரிசேயர், கடவுள் மீது மட்டும் பயம், அந்த பரிபூரண சர்வேஸ்வரனுக்கே அஞ்சுவோம் என்று பாரதியார் சொன்னார் அல்லவா? அப்படி இருக்கின்றவர்கள். நாம் எப்படிப்பட்டவர்கள்? தலைமைக்கு தேவை தாழ்ச்சி, பணியாளனுக்கு தேவை பணிவு. ஒரு தலைவனாக இருந்தால் பணிவு, தாழ்ச்சி வேண்டும். நம் போப்பாண்டவர் என்ன செய்வார்? ஒவ்வொரு தடவையும் விமானத்திலிருந்து இறங்கும் போது அந்த தரையை முத்தம் கொடுப்பார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இந்த மக்களை நேசிக்கிறேன், இந்த மண்ணை நேசிக்கிறேன் என்று மண்டியிட்டு தாழ்ச்சியோடு அந்த மண்ணை முத்தமிடுதல் தன்னுடைய தாழ்ச்சி. என்ன கையெழுத்து போடுவார்? செர்வு செர்வோரும், அடியானுக்கு அடியான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அடிப்படையில பிறருக்கு சேவை புரியவே வந்தேன், சேவை பெற அல்ல. தாழ்ச்சி தேவை, தாழ்ச்சியுடன் செய்ய வேண்டும். அகங்காரம், ஆணவம் நிச்சயமாக என்னை வாழ்வுக்கு இட்டு செல்லாது. The contemporary man listens more willingly to witness than to teachers, or if he listens to teachers, it is because they are witnesses. போதிக்கிறவரை விட சான்று பகர்வோரை தற்கால மனிதன் அதிகம் செவிமடுக்கிறான். ஆசிரியரே சான்று பகர்வோராக இருந்தால் இன்னும் ஈடுபாட்டுடன் கேட்கிறான். நான் அடிக்கடி சொல்வேன், எனக்கு தொழில் கல்வி கற்றுக் கொடுத்த என்னை விட வயசானவர், ஆனா சாதாரண எஸ்எல்சி தான் அந்த காலத்துல, ஆனா நிறைகுடம். எஸ்எல்சியா இருந்தாலும் அருமையா ஆங்கிலம் பேசுவாரு, தப்பு இல்லாம ஆங்கிலத்தை போர்டில் எழுதுவாரு. போர்டில் எழுதிட்டு அங்கேருந்து திரும்பி பார்ப்பார். நான் கடைசி பெஞ்சில் உட்காந்துருப்பேன். ஃபாதர் இந்த ஸ்பெல்லிங் சரியா பாருங்க ஃபாதர் அப்படின்னு. அவருக்கு தெரியும், ஃபாதர் நம்மளை விட படிச்சவர், அவருக்கு தெரியும் என்ற ஒரு தாழ்ச்சி. சரிதான் சார், சரியா எழுதிருக்கிறீங்க சார் அப்படின்னு சொல்லுவேன். அந்த பணிவு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ல இருந்தாரு. கரெக்டா 9 மணினா 9 மணி அடிக்கும், அவர் டெஸ்கில் வந்து உட்கார்ந்து கையெழுத்து போடுவார் தினம் தினம். என்ன ஆச்சு தெரியுமா? அவர் நடந்து வந்தாருன்னா உட்கார்ந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்கிற பசங்கெல்லாம் எழுந்து நின்று கை கூப்புவானுங்க. ஏன்? நடமாடும் தெய்வம். சொல்லிக் கொடுக்கறது அல்ல, போதனை அல்ல, வாழ்ந்து காட்டுதல், சான்று பகர்தல். பேரு முருகையன், இந்து மனுஷன். எப்படி வாழ்ந்து காட்டுறாரு பார்த்தீங்களா? எனக்கு இப்ப நான் உதாரணம் சொல்றேன்னா என்னுடைய உள்ளத்தில் எவ்வளவு தூரம் பதிந்திருப்பதினால் அதை ஞாபகப்படுத்தி சொல்லுகிறேன். இதுதான் சான்று பகர்தல். பெரிய போதகனாக இருந்தால் என்ன, சாதாரண ஆளாக இருந்தால் என்ன, என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மைக்கு சான்று பகர்வேன். சான்று பகர்வதுதான் என்னுடைய வேலை. என் ஆண்டவருக்கு சான்று பகர்தலாக நான் வாழ்வேன். இது தவக்காலம். அப்படி வாழ்ந்தோம் என்றால் நாம் விசுவசிக்கின்ற கோட்பாடுகளுக்கு சான்று பகர்வர்களாக இருக்க முடியும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord, protect us from what could harm us and lead us to will save us. Help us always, for without you we are bound to fail. ஆண்டவரே, எங்களுக்கு தீங்கிழைப்பவற்றிலிருந்து எங்களை காத்து எங்களை காப்பவற்றிற்கு வழி நடத்தியருளும். ஏனெனில் உம்மாலன்றி எங்களுக்கு வெற்றி இல்லை. நீர் உமக்குரிய மகிமைக்குரிய தன்மையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அதை விடுத்து மனித தன்மை பூண்டு, அதுவும் அடிமையின் தன்மை பூண்டு, சாவை ஏற்கும் அளவுக்கும் அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவரானீர். ஆகவே உம்மை எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே என்கின்ற வகையில் நீர் எமக்காக ஒரு உதாரணத்தை ஒரு மேல்வரி சட்டமாக விட்டு சென்றீர். அதை நாங்கள் கடைபிடிக்க செய்திரலாம். எங்கள் உள்ளத்தில் அந்த தாழ்ச்சியை இன்னும் அதிகமாக உருவாக்கிறலாம். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்கின்ற வகையில் வாழச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும், உம் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான். என் வாழ்விலே இது ஒரு பொன்னாள், என் அகமதிலே நீ வரும் திருநாள். உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், மன்னவன் உனக்காய் என்னை கொடுப்பேன், உன்னோடு நான்.
God of mercy. மகனே மாட்டில்லா கருணையம்மே வைத்திரங்கோ இயேசுவே, பாவத்தாலே உம்மை பிரிந்தே மோட்ச பாக்கியம் இழந்தே, புனிதர் பேரின்ப பாக்கியம் அன்பு கடலெல்லையே, கெட்டு போனோம் பாவியானோ கிருபை செய்தாரே, ஆராதனை மட்டில்லா கருணையெம்மே வைத்திரங்கும் இயேசுவே.
மோட்ச பாக்கியம் இழந்தேன்.
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா
உமக்கு
நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.